ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மழை காலம் இப்போ பார்த்தீங்கன்னா மழை பயங்கரமாக புயல் எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து நமக்கு திடீர்னு எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா காய்ச்சல் சளி எல்லாமே இருக்கும். அப்போதைக்கு நமக்கு வந்து வாய் கசக்கும், சாப்பிடவே முடியாமல் இருக்கும். அப்போ இந்த ஒரு கஞ்சி சோறுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு சட்னி கெட்டிச்சு தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி வந்து பார்த்தீங்கன்னா புளியோதரை, எலுமிச்சை லெமன் ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பட் ஆனால் கஞ்சி சோறுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. கெட்டி சட்னிக்கு நம்ம தேங்காய் எடுத்துக்க ஒரு நாலு கீத்து தேங்காய், இது மஞ்சளாக நினைக்காதீங்க, கோயிலில் உடச்சி வேண்டியது. அதுக்கப்புறம் நாலு வரமிளகாய், இது வந்து நாட்டு மிளகாய், ரொம்ப காரமாக இருக்கும். அப்புறம் ஒரு நாலு பல்லு பூண்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம். உங்களுக்கு சட்னி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பொட்டுக்களை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கல்லுப்பு, அப்புறம் ஒரு சின்ன துண்டு புளி, சரிங்களா? இதை வந்து தண்ணி ஊற்றி நைஸாக ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸில் குறை குறைன்னு, இது ரொம்ப நவுன்னு அரைக்கக்கூடாது. அப்புறம் அரைச்சி முடிச்சோடனே இதில் வந்து கருவேப்பிலை, கொஞ்சம் கடுகு, எண்ணெய், க உளுந்தம்பருப்பு கொஞ்சம் நிறையா போட்டுக்கலாம். கருவேப்பிலை எல்லாமே போட்டு ஆற வச்சிடணும், தாளித்து ஆற வச்சிடணும். இதை போட்டு ரொம்ப சுற்றக்கூடாது, ஒரே ஒரு பல்ஸ் மோல் மட்டும் தான் விடணும். பாருங்கள், பல்ஸ் மோல் விட்டு எடுத்தால் இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து உளுந்து கூட பாருங்களேன் ஒன்று முழுசாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்றப்ப அந்த உளுந்தோடு சாப்பிட்றப்ப நல்லா கடுகு முக்குன்னு இருக்கும். இது வந்து தயிர் சோறு, கெட்டி சட்னி, இந்த புளியோதரை, லெமன் ரைஸு இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். லாங் ட்ராவல்லாம் போகிறீங்கன்னா புளியோதரை சித்த லெமன் ரைஸில் கொண்டு போகிறீங்களா, அதுக்கு வந்து இந்த சட்னி சரியாக போகும். இது வந்து மத்தியானம் வரைக்கும் தாங்கும், சாயந்தரம் வரைக்கும் தாங்கும். இப்போ நீங்கள் காலையில் செஞ்சீங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் தாங்கும். இதுவே நீங்கள் என்ன ரொம்ப லாங் ட்ராவல் கொண்டு போகணும், ரெண்டு நாள் ரெண்டாவது நாள் சாப்பிடணும் அப்படின்னா இந்த தேங்காயை இது பச்சையாக போடுறது பதிலாக நீங்கள் அடுப்பில் நல்லா வதக்கிட்டு போட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான், செம்ம சூப்பராக இருக்கும். இந்த சட்னி நீங்கள் ஒருக்கா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.